ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே 18ஆம் தேதி Rahu Ketu Peyarchi நடக்கப் போகிறது. சர்ப்ப கிரகங்களாக போற்றப்படக்கூடிய, நிழல கிரகங்களாக போற்றப்படக்கூடிய Rahu கேதுகள் பெயர்ச்சி என்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்றால் சனி பகவானுக்கு அப்புறம் 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கி மிகுந்த நன்மைகள் தரக்கூடிய ஆற்றல் என்பது Rahu கேதுகளுக்கு உண்டு. சனி கிரகம் கர்மகாரகனாக திகழக்கூடியவன். அந்த ஒரு கர்மகாரகனாகிய சனி பகவானுக்கு துணை கிரகங்களாக நின்று முன்ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்லதோ கெட்டதோ அந்தந்த காலகட்டத்தில் தரக்கூடிய பொறுப்பு என்பது Rahu கேதுகளுக்கு தரப்பட்டது. அதனால தான் ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திரனை உமிழும் ஆற்றல் வந்து, அதாவது விழுங்கி உமிழும் ஆற்றல் என்பது இந்த Rahu கேதுகளுக்கு உண்டு. அதனால்தான் ராகுவை போல கொடுப்பார் இல்லை, கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லுவார்கள். ராகு வந்து கொடுக்க ஆரம்பிச்சா அசுர வளர்ச்சி, கேது கெடுக்க ஆரம்பிச்சா, கெடுக்கிறது என்பதை தப்பாக புரிஞ்சிக்க வேண்டாம், கெடுக்கிறது என்பது வந்து அனைத்தும் துறந்து விட்டு ஞான நிலை எட்டுவது என்பது. காரணம், ஒருத்தர் ராகு என்பது வந்து ஆசைக்காரக்கர், போகக்காரக்கர், கேது வந்து ஞானக்காரக்கர், மோட்சக்காரக்கர். அதனால தான் இந்த Rahu கேதுகள் வந்து 180 டிகிரியில் இருக்கும். அதாவது இப்போ ராகு வந்து ஒரு சிம்மத்தில் இருக்கிறாருன்னா கேது வந்து கும்பத்தில் இருப்பார். அதாவது 180 டிகிரி, அதாவது கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமே 360 டிகிரி ராசி மண்டலம் எடுத்துக்கொண்டால் இவங்களுக்கு வந்து 180 டிகிரி. அதாவது அதனுடைய பொருள் என்னன்னு உங்களுக்கு நன்றாக புரிகிறது. ஒன்று வந்து முழுமையான ஒரு மெட்டீரியல் லைஃப்க்கு சேர்ந்த ஒரு பிளானட்டாக இருந்தால், ஒன்று வந்து அப்படி அதுக்கு ஆப்போசிட்டான பிளானட்டாக இருக்கும். அதனால இது நமக்கு வந்து 180 டிகிரியில் இருக்கும். சமசப்தமாக பார்வையில் இருக்கிறதுனால இந்த Rahu கேதுகளை போல செயல்படக்கூடிய கிரகங்கள் இல்லை. 7 நிஜ கிரகங்கள் இருக்கும்போது சூரியாதி சந்திர கிரக, அதாவது சூரியாதி சந்திரர்கள் வந்து நிஜ கிரகங்கள், கண்ணுக்கு தெரியக்கூடிய கிரகங்கள். ஆனால் நிழல கிரகங்களாகிய இந்த ரெண்டு கண்ணுக்கு தெரியாது. ஆனால் 7 கிரகங்களோட ஒட்டி மனுஷனுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி நல்ல பலன்களை கொடுப்பார். அதாவது இப்போ நமக்கு நிழல கிரகங்கள் என்ன, நிழல் என்னன்றது நமக்கு புரியாது இல்லையா? அது போலவே நீங்கள் என்ன கர்ம வினைகள் முன் ஜென்மத்தில் பல ஜென்மத்தில் செய்திருக்கிறீங்கன்றது பொறுத்து அவங்க கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு இங்கே ஒரு டவுட் இருக்கும். அதாவது இந்த கர்ம வினை என்பது எப்படி தொடரும்னா, மனிதனுடைய பிறவி என்பது இது ஒரு சங்கிலி போல தொடர்ந்து பிறவிகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அந்த பிறவிகளில் செய்த அந்த கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி அந்த 1.5 ஆண்டு காலம் ராகு கேதுகள் 18 வருஷங்களுக்கு ஒரு முறை அவங்க வந்து மாறும்போது 1.5 ஆண்டுக்கு ஒரு சமயம் மாறுவாங்க இல்லையா? ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவார்கள். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அவங்க மாறுறாங்கன்னா நீங்கள் மறுபடியும் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? 18 வருஷம் ஆகும். அதனால தான் இந்த ராகு கேது என்பது மிக பிரம்மாண்டமான ஒரு அற்புதமான பயிற்சியாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அசுர வளர்ச்சி என்றது ரெண்டு கிரகங்கள் பாவ கிரகங்களாக இருந்தாலும் அசுர வளர்ச்சி, அருள் ஞானம் இந்த ரெண்டும் தரக்கூடிய நிலைகள் என்பது இந்த ராகு கேதுகளுக்கு இருக்கிறது. ராகு கேதுகளுக்கு சொந்த வீடுகள் இல்லை. இருக்கின்ற வீடு பொறுத்தும் வரை, கோட்டணி பொறுத்தும் வரை கிரகங்களுடைய இருக்கின்ற வீட்டுக்கு அதிபதிகள் போலே செயல்படுவார்கள். அதாவது வந்து பெரும்பாலும் கேது வந்து செவ்வாயோடு ஒப்பிடுவார்கள், ராகு வந்து சனி பகவானோடு ஒப்பிடுவார்கள். அதனால தான் இந்த ரெண்டு கிரகங்களுடைய பேச்சு என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 1.5 ஆண்டு காலம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முழுமையாக ஒரு வெற்றி பாதை நோக்கி அல்லது ஒரு உச்ச பாதை நோக்கி கொண்டு போவது என்பது, அதே நேரத்தில் பயங்கரமான குழப்பங்களை உருவாக்கி கூடுதல் குறைவுகள் தந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை புரட்டி போடக்கூடிய தன்மை என்பது இந்த ரெண்டு ராகு கேதுகளுக்கு இருக்கு. அதனால தான் இது அசுர கிரகங்கள், நிழல் கிரகங்கள்னு போற்றப்படுகிறது. சரி, இப்போ நமக்கு மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான், ஏன்னா இந்த ராகு கேதுகள் எப்பவுமே, ஏன்னா நிஜ கிரகங்களை வந்து நமக்கு பிரதட்சணமாக சுத்துவார்கள் கிளாக் வைஸ் டைரெக்ஷன்ல. இவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் டைரெக்ஷன்ல சுத்துவாங்க, அப்பிரதட்சணமாக சுத்துவார்கள். எதுக்கு அப்பிரதட்சணமா? நிழல் கிரகங்கள் இல்லையா, அதனால தான் அப்பிரதட்சணமா சுத்துவார்கள். அதனாலதான் இந்த நிஜ கிரகங்களை விட நிழல கிரகங்களுக்கு வந்து அதிகமான ஒரு சக்தி உண்டு அப்படின்றது தான் நமக்கு பார்க்கப்படுகிறது. இப்போ மீனத்தில் இருக்கின்ற ராகு பகவான் வந்து நமக்கு வந்து கும்பத்துக்கு வருகிறார். அது போலவே கன்னிராசியில் இருந்த ஒரு கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வருகிறார். இதுல முதல் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, எப்போ ஒரு ஜன்ம குருவாக ஜன்ம ராகுவாக இருந்த மீனராசி நம்மளுக்கு ஜன்ம கேதுவாக இருந்த கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் கிடைச்சிருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா 1.5 வருஷம் வந்து அவங்க ராசிலேயே இருந்து கொண்டு பயங்கரமான தொந்தரவுகள் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து மீனராசி அன்பர்களும் கன்னிராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் என்பது உறுதியான உண்மையாக நம்ம சொல்லிக்கிறோம். ஆக இந்த எதுக்கு சொல்லணும்னா, ராகு கேதுக்கள் வந்து ரெண்டு பாவக்கிரகங்கள், அவங்க இருக்கின்ற பொதுவாக வந்து இந்த ரெண்டு கிரகங்கள் ராகு கேதுகள் என்பது 3, 6, 11 ஆகிய இடங்கள், உபஜயஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 அப்படின்ற இடங்கள்ல இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை. 10ஆம் இடம் கூட கேந்திரம். 3, 6, 11 ஆகிய இடங்கள்ல அவங்க இருக்கும்போது மிகப்பெரிய நன்மை செய்வார்கள். உங்க ஜென்ம ஜாதகத்துல 3, 6, 11 இருந்தார் ராகன்னாவே கொடி கட்டி பறப்பான். 3, 6, 11 இருக்கிறதா கேது கொடி கட்டி பறப்பாங்க. ஆனால் ராகுனுடைய தன்மைகள் என்ன அப்படின்னா அசுர வளர்ச்சி. மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக இருப்பார், திடீர்னு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி கொடுக்கும். இல்லை கேத்துனுடைய வேலை என்ன, அவங்க வந்து ஒரு ஞான நிலை அடைந்தவர்களாக, இப்போ பட்டணத்தார் எல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, மிகுந்த ஒரு ஐஸ்வர்ய செல்வந்தன் இல்லையா, அவர் வந்து சகலம் துறந்து விட்டு கோமணம் கட்டி வெளியே வந்துட்டாருன்னா கேத்துனுடைய வேலைகளை தான். அதாவது ஞான மார்க்கம், மோட்ச மார்க்கம். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் கிடையாது. எது நிரந்தரம் என்ற தெய்வ அருள் மட்டும்தான். ஆக அவருடைய இந்த பிறப்பில், அதாவது ஒரு பிறப்பில்லாத நிலை, ஒரு ரெண்டரை கலந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்றால் ஞானக்காரக்கனா கேது. அதனால தான் கொடுத்துருக்க மனுஷனுக்கு பக்தி வேணுமன்றதுக்காக கேத்துன்ற கிரகமே தோன்றிருக்குது என்றே சொல்லலாம் நிச்சயமாக. ஏன்னா காரணம் என்றால் ராகு பலமாக இருந்தால் பயங்கரமான ஆசைக்காரக்கனாக, பயங்கரமான மெட்டீரியல் லைஃப்பில் வந்து ஒரு பயங்கரமான ஆக்டிவாக அவங்க இருப்பாங்க. கேது பயங்கரமான ஒரு சுபத்தன்மையோடு இருந்தால் எப்பவுமே ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவல் என்லைட்மெண்ட், ஒரு மோட்சகதி அடையிறது என்பது, மகான்களை சாங்கத்தியம், மகான்களை தேடுவது என்பது, மகான்கள் ஜீவசமாதிகளை நம்ம தரிசனம் பண்ணுறது, இது போன்ற நிலைகளுக்கு, அதாவது மனிதனுடைய நிலைகள் வந்து டுவர்ட்ஸ் இன்வர்டு. இது அதாவது ரெண்டு பிளானட்ஸும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ இதில் வந்து ராகு வந்து டுவர்ட்ஸ் அவுட்வேர்டு. அவுட்வேர்டுன்னா இந்த உலகம், இந்த நாட்டு விட்டு வெளிநாட்டு போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், இங்கே போய் சம்பாதிக்கணும்ன்ற ஒரு தூண்டுதலை கொடுக்கக்கூடியது ராகு. என்ன போய் சம்பாதிச்சாலும் மனிதனோட வாழ்க்கையில் எவ்வளோதானே, இதுக்கு மேலே என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு ஞான மொழி தரக்கூடியவர் கேது பகவான். ஆக இந்த ரெண்டு ராகு கேதுகளை பேச்சு 12 ராசிகளுக்கு கொடுக்கின்ற அதிருஷ்ட அவயோகங்களை பற்றி, பயங்கரமான வளர்ச்சி நன்மைகளை பற்றி நாம் ஆய்வு பண்ண போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கு உள்ளே போய் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் தொடர்ந்து ராசிக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அலசுவோம், ஆராய்வோம். முதன்மையாக நம்ம அதாவது நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்க இருந்தால் நீங்கள் உடனடியாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலே மற்ற ஸ்பிரிச்சுவல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து எங்களை ஃபோன் நம்பர் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நிரந்தர கன்சல்டேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். வாங்க நம்ம ஒவ்வொரு ராசியை பார்ப்போம். ராசி அன்பர்களுக்கு இந்த எதிர் வருகின்ற ராகு கேது பயிற்சியில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. காரணம் என்றால் குரு பார்வை வந்து ராகு மேலே விழுகிறது. அதாவது குரு பார்வை ராகு மேலே விழுகிறது என்றால் குரு சண்டால யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு மகத்தான யோகம். குரு பார்வைக்கு கோடி நன்மை என்றது உங்களுக்கு நன்றாக தெரியும். அது குரு பார்வை கேது மேலே விழும்போது வந்து அற்புதமான ஒரு ஆன்மீக வளர்ச்சி இருக்கும் நாட்டில். இப்போ கும்பமேளா இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது வந்து அதனுடைய பொருள் என்னன்னா குரு பகவான் வந்து கேத்துன்னு பார்த்துட்டு இருக்கார். குரு பகவான் வந்து ராகுன்னு பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும். அதாவது ராகுன்றது அசுர வளர்ச்சி தரக்கூடிய கிரகம். அது மேலே வந்து குரு பகவானுடைய பார்வை விழுகிறது. ஸோ எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி என்பது 12 ராசிகளுக்கு ஏதோ ஒரு அளவில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுதான் அதனுடைய பொருள். ஏன்னா ராகு கேத்துகள்ன்றது 18 வருஷங்களை கழிச்சு வருகின்ற பேச்சு அது. அதாவது இப்போ வந்து மிதுனத்தில் இருக்கின்ற ராகு வந்து கும்பத்துக்கு வருகிறார், கன்னியில் இருக்கின்ற ராகு வந்து சிம்மத்துக்கு வருகிறார். ஆக இந்த ஒரு அமைப்பு என்பது, இந்த ராகு கேது பயிற்சி என்பது, இந்த 1.5 ஆண்டு காலம் என்பது மிதுன் ராசி நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா மிகப்பெரிய பாக்கியத்தை அள்ளித்தரும். காரணம் பாக்கியத்தில் ராகு வர்றார். வெறும் ராகு வந்து அங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னா நம்ம எதிர்பார்க்கறது அளவுக்கு மிகப்பெரிய நன்மைகளை காத்திருக்க முடியாது. ஆனால் இந்த ராகு வந்து குரு பார்வையில் வருகின்ற ராகு. ஆக முழு குரு அரவணைப்பில் வர்றதுனால மிகப்பெரிய வளத்தை கொடுப்பான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 9ல குரு வருது என்பது, 10ல சனி வருது என்பது, ஜென்மத்தில் குரு வருது என்பது, 9ல ராகு வந்து அந்த ராகுன்னு குரு பார்க்கிறது என்பது, இதெல்லாம் வந்து சாதாரண விஷயங்களை கிடையாது. அதனால இதன் வழியே நமக்கு என்ன ஒரு நன்மை, என்ன ஒரு அபரிமிதமான வளர்ச்சி நீங்கள் பெறக்கூடிய நிலை. ஏற்கனவே நீங்கள் புத்திசாலிகளாக இருக்கிறீர்கள், எல்லாத்துக்கும் வந்து ஒரு நல்ல உதவிகளை செய்யக்கூடியது. ஒரு யோகத்தை சுக்கிர பகவான யோகத்தை யோக கிரகமாக கொண்டவர்கள். 5ஆம் வீடு போகிற புண்ணியான சுக்கிரனோட வீடு. முன்ஜென்மத்தில் பெண்களின் வழியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் இருந்த பட்சத்தில் சுக்கிரன் உச்சமாக வந்து உட்காந்துக்குவா. ஸோ சகல விதமான இன்பங்கள் நீங்கள் எழுத பெறதுக்கு உண்டாகின வழி வந்து அவர் பண்ணுவார் ஜென்ம ஜாதகத்தில். பட் பொதுவாக இந்த ராகு கேது பயிற்சியில் 1.5 ஆண்டு காலம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, 9ல் இருக்கின்ற ராகு ஒருத்தர், உங்களை வந்து 10ல் இருக்கின்ற சனி, இந்த 2 பேரே போதும். ஜென்மகுரு பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஜென்மகுரு உங்களுக்கு பாதகத்தை தருவான். அதாவது பாதகத்தை தருவான்னா ஏற்கனவே மிதுன ராசி கன்னி ராசி நம்மளுக்கு குரு பகவான் வந்து யோகம் செய்யக்கூடியவனுக்கு கிடையாது. பாதகாதிபதி அந்த இடத்துல இருக்கிறதுனால பெரும் தொந்தரவுகள் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன ஆகும்னா எல்லா பிரச்சனைகளும் வந்து நம்ம கண்ணு முன்னே வந்து அது பிரச்சனைகளை விலகிரும், உங்களை அண்டாது, பிரச்சனைகள் உங்களை அணுகி வராது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கவச்சம் மாதிரி குரு வந்து செயல்படுவார். இந்த குரு வந்து 9வது இடத்துல போய் ராகுன்னு பார்க்குறாரு.
அப்போ 9 கூடிய அனைத்து வகையான நன்மைகள். ஃபர்ஸ்ட் குரு பார்க்குறாரு கும்பத்தில் போது நமக்கு வந்து ஒரு கோவில் கும்பாபிஷேகம், நீங்கள் கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள் வம்சாவளிக்கு ஒரு நல்லது செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்றம் என்பது ஏற்படும். ஒரு புண்ணியம் என்பது உங்களை காத்திருக்கிறதுன்றது அர்த்தம். ஏன்னா புண்ணிய தீர்த்தாட்டனங்கள் இப்போ கும்ப மேலே வர்றது என்பது இதெல்லாம் எப்படி என்ன உங்களுக்கு வந்து அது ஒரு அதிர்ஷ்ட அமைப்பு என்பது தான். ஏன்னா மனிதனுடைய பாவங்களை கரைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி சமுத்திர ஸ்நானம், நதிகள், புண்ணிய நதிகள் ஸ்நானம். எதனா ஜீவநதிகள்னு சொல்லுவாங்க. அந்த ஜீவநதிகளிலும் நீங்கள் பல பிறவிகளிலும் செய்த கர்ம வினைகளை போகக்கூடிய ஆற்றல் அதுக்கு இருக்கும். காரணம் அது மகான்களை வந்து மகான்களுடைய ஸ்பரிசையால் புனிதமடைந்த ஒரு புண்ணியத்த நீர் அது. அதனால தான் கோவில் கும்பாபிஷேகம், கலச நீர் இதெல்லாம் ஒரு புண்ணியத்தை குறிக்கின்ற இதாக இருக்கிறது. ஆக இப்போ வந்து குரு பகவான் பாக்கியத்தில் வர்றதுனால பூர்வீக சம்பந்தமான சொத்துகள் ஃபர்ஸ்ட் பாக்கியஸ்தானம்னா தர்மத்தின் வழி. தர்மத்தின் வழி என்ன? குரு வந்து 9வது வீட்டுன்னு பார்க்குறாரு. உங்கள் முன்னோர்கள் வழியாக, மூதையார்கள் வழியாக ஏதாவது ஒரு கோயில் இருக்குது, பண்ண முடியாமல் இருக்குது, அந்த கோவில் வந்து சீர்திருத்தி நீங்கள் அதுக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணி அதுக்கு ஒரு அழகு பார்க்கக்கூடிய, அதாவது உங்கள் வம்சாவளிக்கு ஒரு குலதெய்வத்தினுடைய அருள் என்பது அந்த இடத்துல கிடைக்கிறதுன்றது அர்த்தம். அதுதான் 9வது இடம், தர்மஸ்தானம். அது குரு பார்க்கறதுனால. இப்போது அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால நீண்ட வருஷங்களாக நீங்கள் வந்து சொத்தே நம்ம கடிச்சிருக்காது, நம்ம பூர்வீக சொத்து நமக்கு வராது அப்படின்னு கைவிட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ குரு பார்வை இருக்கிறதுனால திடீர்னு வந்து யாரோ ஒருத்தர் ஒரு மகான்கள், ஒரு ஞானிகள், ஒரு தெய்வானுகிரகத்தின் வழியாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மிதுன ராசிகளுக்கு, ஏன்னா புதன் வந்து ஒரு மாயா கிரகம் இல்லையா, இதுக்கு வந்து மகான்களோட தொடர்பு அதிகமாக தேவைப்படும், சித்தர்களோட ஞானிகளோட தொடர்பு அதிகமாக மிதுன ராசிக்கு தேவைப்படும். ஏன் தேவைப்படும்னா இந்த மிதுன ராசிக்கு யோகம் தரக்கூடியவனே சுக்கிர பகவான், 5 கூடியவனே. ஆக அந்த சுக்கிர பகவான் வந்து பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கிறதுனால பூர்வ புண்ணியத்தில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு, ஏன்னா உங்கள் ஜென்ம ஜாதகத்தை சுக்கிரன் நீச்சமாக இருக்கலாம், உச்சமாக இருக்கலாம், இல்லை பகை கிரகங்களோடு சேர்ந்து இருக்கலாம், பகை கிரகங்களை கூட்டங்கள் இருக்கிறோம். இது தடுக்கூடிய ஒரே ஒரு ஆற்றல் வந்து ஞானிகள் மகான்கள் தான். அதாவது ஷிர்டி சாய்நாதர், ராகவேந்திர சுவாமி போன்ற மகான்கள் ஆசீர்வாதம், ஜீவசமாதிகளை நீங்கள் சந்திக்கிறதுனால ஏற்படக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குரு அனுகிரகம் என்பது அவசியம் தேவைப்படுகிறது. காரணம் லக்னத்தில் குரு வராரு, லக்னத்தில் குரு குரு பாதகாதிபதி. அப்போ பாதகாதிபதி மிதுன ராசிக்கு பாதகாதிபதியாக வராருன்னும் போது நீங்கள் அந்த பாதகத்தை விலக்க வேண்டும் என்றால் அந்த குரு மகான்களை நம்ம வழிபட வேண்டும். ஸோ அது நிச்சயமாக குரு மகான்கள் அருளாசி மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. இதன் விளைவாக உத்தியோகத்தில் ஒரு மிகப்பெரிய உயர்வு, வெளிநாடு செல்லுதல், நிறைய பேர் வெளிநாட்டில் செட்டில் ஆயிடுவாங்க, அந்த அளவுக்கு யோகம் கிடைக்கும். அதாவது வெளிநாட்டில் அவங்க வந்து குடியுரிமை பெறத்துக்கு உண்டாகின வாய்ப்புகள், வெளிநாட்டில் செட்டில் ஆகிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள், பசங்கள் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு அனுப்புதல், அப்புறம் வந்து வெளிநாட்டில் நீண்ட வருஷங்களை போராடி நமக்கு பிஆர் கிடைக்கலன்றவங்களுக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் வந்து குரு பகவான் பார்வையில் ராகு விழும்போது உங்களுக்கு நிச்சயமாக தரும். ஏன்னா அத்தகையான ஒரு யோக நிலை என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. அது போலவே அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு எது தொட்டாலும் அவங்களுக்கு வந்து முன்னெல்லாம் நிறைய பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சுட்டே வந்தீங்க. 9ல சனி வந்து நம்ம எதேனைய அஷ்டமாதிபத்தியம் பெற்றதுனால மிதுனராசி எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கலை. இப்போ அவர் கரெக்டாக 10ல் வந்து உட்கார்ந்துருக்கிறார், பதவி யோகம் தருகிறார். அதாவது மக்களை போற்றும் வகையில் உங்களுக்கு ஒரு பதவி யோகம் என்பது உறுதியாக கிடைக்கும். அதுபோல் உத்தியோகஸ்தானத்தில் உயர்வு என்பது ஏற்படும். இது போன்ற பல நல்ல செய்திகளோட, அதாவது தனஸ்தானம் உங்களுக்கு வந்து மேலோங்கும், முயற்சி ஸ்தானங்களை வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். சுகஸ்தானத்தில் கிரகங்களுடைய வலிமை என்பது மிக நன்றாக அமைந்து விடுகிறது. பூர்வ புண்ணியத்தின் வசத்தால் பிள்ளைகள் உயர்வு என்பது ஏற்படுகிறது. கடன் தொல்லையிலிருந்து விடுதலை ஏற்படுகிறது. குடும்பத்தில் இணக்கம் என்பது ஏற்படுகிறது. பாக்கியம் பல மடங்கு உயரக்கூடிய வளர்ச்சி என்பது நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். தொழிலில் ஒரு எதிர்பாராத வளர்ச்சி, ஒரு பதவி யோகம், ஒரு அதிருஷ்டம், ஒரு ராஜயோகம் கொடுக்கக்கூடிய காலம். அது போலவே ஜென்மத்தில் இருக்கின்ற குரு என்ன பண்றார்? ஏழாம் வீட்டுன்னு பார்க்கிறார். தங்கு தடையின்றி சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாகின வழி நிச்சயமா பண்ணுவார். இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள் வந்து மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்வருகின்ற ராகு கேது பயிற்சியில 1.5 ஆண்டு காலம் மிக சிறப்பாக எளிதாக பாக்கியத்தை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பதை மிதுனராசி அன்பர்களை நிச்சயமாக தேடி வரும். சர்வேஜன சுகினோபா.